பெட்டி வந்துருச்சு, பெட்டி வந்துருச்சு. என்னடா பெட்டி வந்துருச்சு அப்படின்னு கேட்குறீங்களா? எஸ், சூப்பர்மேனோட நியூ ட்ரெய்லரை வந்து ட்ராப் பண்ணிட்டாங்க. It's very fantastic guys. சூப்பர்மேனை வந்து எப்படி பார்க்கணுன்னு வெறியோடு இருந்தோமோ அந்த மாதிரி இருந்தது. இந்த ட்ரெய்லரில் பல விஷயங்கள் ரொம்ப சூப்பராக பண்ணியிருந்தாங்க. வாங்க அதை பற்றி பேசலாம். நம்ம ஜேம்ஸ் கன் வந்து தரமான சம்பவத்தை பண்ணிட்டா அப்படின்னு நம்ம வந்து தைரியமாக சொல்லலாம். ஸோ எஸ் கைஸ், சூப்பர்மேன் படத்து மேலே உள்ள எக்ஸ்பெக்டேஷன்ஸ் வந்து அப்படியே எகிரிட்டு போயிடுச்சுன்னு தான் சொல்லணும். வேறு மாதிரி வந்து ஒரு ட்ரெய்லரை வந்து நம்மளுக்கு கொடுத்துருக்காங்க. ஆக்சுவலி இதுக்கு முன்னாடி டீசரில் வந்து இந்த world of kindness we choose kindness அப்படிங்கிறத வந்து சூப்பர்மேனோட கேரக்டரை வந்து போன டீசரில் வந்து ரொம்ப அழகாக சூப்பர்மேனோட கிரிப்டோவை இன்ட்ரடியூஸ் பண்ணி வச்சு அண்ட் சூப்பர்மேன் எப்படிப்பட்ட கேரக்டர் அப்படிங்கிறத ரொம்ப அழகாக சின்ன டைம்லேயே வந்து காமிச்சிருந்தாங்க. அண்டு வந்து ட்ரெய்லரில் அது எப்படி இருக்கும் அப்படின்னு நான் யோசிச்சுட்டு இருந்தப்போ ரொம்ப சூப்பராகவே ட்ரெய்லர் கட் பண்ணியிருக்காங்க. அதுலேயும் முக்கியமாக அவங்க இன்டர்வியூ கொடுக்க ஆரம்பிக்கும் போது நான் வந்து இது ஹோப்பை பற்றி இருக்க போகுது, இது வந்து சூப்பர்மேனோட இதை பற்றி இருக்க போகுது அப்படிங்கிற மாதிரி நினச்சிட்டு இருந்தப்போ அப்படியே சைஸாக மூவ் பண்ணி சூப்பர்மேனை வந்து ஐ மீன் இந்த உலகத்தில் கைண்ட்னஸை சூஸ் பண்ணுறவங்களுக்கு என்னென்ன கேள்விகள் வரும் அப்படிங்கிறத வந்து நம்மளால் பார்க்க முடிஞ்சுது. சூப்பர்மேன் அதை எக்ஸ்பிளைன் பண்ண ட்ரை பண்ணுறாரு. பட்டு இந்த கட் சீன்ஸில் வந்து வேறு மாதிரி சீன்ஸ் எல்லாம் வந்து நிறைய விஷயத்தை வந்து அவங்க காமிச்சிருக்காங்க. எனக்கு ரொம்ப பிடிச்சிருந்தது. அதுலேயும் முக்கியமாக வந்து ஒரு சிவிலியன் வந்து சூப்பர்மேனுக்கு வந்து ஹெல்ப் பண்ணி தூக்கி விட்டதாக இருக்கட்டும், அண்டு ஷூஸ் எடுத்துகிட்டு வர்றதுக்குள்ளே அவர் வந்து அவரோட இதுக்காக டேக் ஆஃப் ஆனதாக இருக்கட்டும், இந்த மாதிரி நிறையா விஷயங்கள் வந்து ட்ரெய்லரில் ரொம்ப சூப்பராகவே கட் பண்ணியிருந்தாங்க. சூப்பர்மேனை வந்து ஒரு சிம்பிள் ஆஃப் ஹோப்பாக வந்து காமிச்சிருக்கிறதே எனக்கு ரொம்ப பிடிச்சிருக்கு. இந்த கலர் டோனில் இந்த ஃப்ளேவரில் சூப்பர்மேனை வந்து நான் ரொம்ப என்ஜாய் பண்ண போகிறேன். Yes, I obviously miss Zack Snyder Superman, but அதுக்காக நம்ம வந்து ஜேம்ஸ் கனோட சூப்பர்மேன் வர வேண்டாம் வரக்கூடாதுலாம் சொல்லக்கூடாது. இந்த படமும் ரொம்ப ப்ராமிசிங்காக தான் இருக்குது. I am eagerly waiting to check it out. இந்த ட்ரெய்லரில் வந்து சூப்பர்மேன் வந்து ஒரு ஃப்ளையிங் டேங்க் கிட்டேருந்து ஒரு குழந்தைய காப்பாற்றுற சீனாக இருக்கட்டும், அண்ட் வந்து சூப்பர்மேன் வந்து அந்த ஸ்டேடியத்தில் போடுற ஃபைட்டாக இருக்கட்டும், அண்ட் டிவியில் வந்து லெக்ஸ் லூத்தர் வந்து தூங்கிட்டு இருக்கிறது, அந்த லெக்ஸ் லூத்தரோட ஒரு ஈவில்னஸை காட்டினதாக இருக்கட்டும், இந்த படத்தோட எமோஷ்னல் திங் எப்படி இருக்குது அப்படின்னா, நம்ம இதுக்கு முன்னாடி டீசரில் தான் அந்த ரோபோட்ஸை பார்த்தோம். இப்போ ட்ரெய்லரில் அந்த ரோபோட்ஸை வந்து அடிக்கிற மாதிரி அழிக்கிற மாதிரி காட்டுறப்போ நமக்கு வந்து ஓ ஷிட், இது அப்படி பண்ணக்கூடாது அப்படிங்கிற மாதிரி ஒரு ஃபீலிங் வருது. ஸோ அந்தளவுக்கு எமோஷ்னலி இதை வந்து ட்ரீட் பண்ணியிருக்காங்க. ஸோ படத்தில் அது இன்னுமே பயங்கரமாக தான் இருக்கும்னு நினைக்கிறேன். அது மட்டும் இல்லாமல் அந்த குழந்தைய சூப்பர்மேன் காப்பாற்றுற இடமா இருக்கட்டும், முக்கியமாக நம்ம கிரிப்டோவோட பிளேஃபுல்னஸ் வந்து இந்த படத்துக்கு ஒரு தனி ஃபேன்ஸ் கிளப்பே க்ரியேட் பண்ணணும்னு நினைக்கிறேன். ஸோ அதுக்கும் நான் வெயிட்டிங்கில் தான் இருக்கேன்.
இந்த ட்ரெய்லரில் வந்து மியூசிக் அண்ட் சவுண்ட் டிசைன் வந்து வேறு மாதிரி பண்ணிட்டாங்க. ஒரு பயங்கரமான இம்பேக்ட் க்ரியேட் பண்ணிடுச்சு. அண்ட் எடிட்டிங்கும் வந்து சூப்பராக பண்ணியிருந்தாங்கன்னே தான் சொல்லணும். இந்த படத்துக்கு வந்து ஃபேன் தியரிஸ்லாம் வந்து பயங்கரமாக ஸ்பெக்குலேட் ஆக ஆரம்பிச்சிருச்சு. இந்த படம் வந்து சூப்பர்மேனோட இன்டர்னல் ஸ்ட்ரகிள், அதாவது அவர் கிரிப்டனைட்டா இல்லை இந்த வேர்ல்டுக்காக அவர் இது பண்ண போகிறாரா, இந்த டியூவல் ஹெரிட்டேஜை பற்றி பயங்கரமாக டிஸ்கஸ் பண்ண போகிறாங்கன்னு நினைக்கிறேன். அதே மாதிரி கிரிப்டோக்கு ஒரு காம்ப்ளிகேட்டடான ரோல் இருக்கும்னு நினைக்கிறேன். அண்ட் லெக்ஸ் லூத்தரோட கேரக்டருக்கும் பயங்கரமான டெப்த் இருக்கும்னு எதிர்பார்க்குறேன். அண்டு வந்து இந்த படத்தோட தியரிஸ் வந்து பயங்கரமாக ஸ்பெக்குலேட் ஆகிட்டுருக்கு. இந்த ட்ரெய்லர் வந்து ஹோப் அண்ட் கைண்ட்னஸை வந்து அதிகமாக டார்கெட் பண்ணியிருக்கு. இதோட எமோஷ்னல் கோர் வந்து ஹியூமன் கனெக்ஷன்ஸ் மேலே இருக்கிறத நம்மளால் நல்லாவே பார்க்க முடியுது. ஸோ நான் ரொம்ப ஈகராக வெயிட் பண்ணிகிட்ருக்கேன். ஜூலை 9 வந்து யூஎஸ்ஏ ப்ரீமியர் ரிலீஸ் ஆகுது. நம்மளுக்கெலாம் வந்து ஜூலை 11 வருது. So I am very very eagerly waiting for this movie. Let see what James Gunn and DC is cooking. இதே சமயத்தில் கண்டிப்பாக நம்ம ஜாக் ஸ்னைடரோட சூப்பர்மேன் ஃபேன்ஸ் வந்து சிலருக்கு மிக்ஸ்டு கமெண்ட்ஸும் இருக்குது. பட் ஆனால் நிறையா பேர் வந்து இந்த செட்டிங்கை வந்து ஒரு புது இதாக வந்து வரவேற்கிறாங்க. நிறையா பேர் வந்து இந்த ட்ரெய்லரில் காட்டுற மாதிரி கைண்ட்னஸ் அண்ட் ஹோப்போட இந்த ட்ரெய்லரை வந்து அக்செப்டும் பண்ணியிருக்காங்க. Let see what James Gunn and DC is cooking.